இல்லை சார், உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தனி நீதிபதி போட்ட இது மேலே எங்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்குது அப்படின்றாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஒரு விரிவான விசாரணைக்காக சிபிஐக்கு உத்தரவிடுறோம் அப்படின்ற ஒரு இது விஷயம் சொல்லியிருக்காங்க.
கண்ணே, எந்த cbi வழக்கு உடனே முடிஞ்சிச்சு சொல்லு?
இல்லை சார், அது ஒரு நேர்மையான விசாரணையாக இருக்கலாம்ல சார்.
நேர்மையான எப்படி நேர்மையாக இருக்கும்?
ஏன்னா இப்போ தமிழக அரசு மீதே பாதுகாப்பு குறை கான்
தம்பி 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 மாநிலத்தில் எங்களுடைய இது வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது வந்து ஒழுக்கமாக இருக்காது, நேர்மையாக இருக்காதுன்னு சொல்கிறீங்க. அது ஒன்றிய அரசு. அப்போ ஒன்றிய அரசுல நடத்துறது மாத்திரம் எப்படி நேர்மையாக இருக்கும்? அது மட்டும் சரி இருக்கும்.
சார், சிபிஐன்றது வந்து அது ஒரு தனி இது சார்.
அது அப்படி அப்படி இல்லை.
அது எப்படி சார் பிஜேபி கூடன்னு சொல்ல முடியும்?
அப்போ அப்போ அது தனி இதுன்னா கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட க க கைபானம் தான். அதுவாக இருந்தாலும் இடியாக இருந்தாலும் இன்கம் டேக்ஸாக.
சார், ஸ்டாலின் அவர்களே வந்து பல இட பல விஷயங்களுக்கு வந்து cbi கேட்டிருக்காரு சார்.
தம்பி தம்பி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ. cbi, enforcement, income tax, அமலாக்கத்துறை, இது எல்லாமே வந்து ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோலில் அவங்களுடைய கைப்பாவையாக இருக்குது. புரிஞ்சதா?
சார், உச்சநீதிமன்றம் வந்து பாஜகவோட கைப்பாவை அப்படின்னா அப்போ உயர்நீதிமன்றம் வந்து திமுக அரசோட கைப்பாவையா சார்? அவர் காவல்துறை கிட்ட கொடுத்துருக்க கடிதத்தில் மூணு டு பத்து வேணும் சார்.
காவல்துறையில்
அவங்க அவங்க அனுமதி வாங்கினது த்ரீ டு டென் தான் சார்.
த்ரீ டு டென்னா அப்போ நாங்கள் த்ரீ டு டென் உள்ளேயும் அந்த ஸ்பாட்டில் எவனும் இல்லாமல் அடிச்சு ஒழிச்சு விட்டுறலாமா? Vijay எந்த வழக்கு போட்டார்?
Vijay வந்து இந்த எஸ்ஐடி வேணாம், உச்சநீதிமன்ற தலைமையில் ஒரு குழு அமைங்க அப்படின்றத விஜயோட வாதமாக இருந்துச்சு.
வாதம்னா வாயில் சொன்னது தானே, அவர் ஃபைல் பண்ணல.
இல்லை, அவங்களோட மனுவே அதுதான் சார் இருந்துச்சு
பப்ளிக்கை வந்து நாங்கள் லத்தி சார்ஜ் பண்ணி யாரையும் உள்ளே வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
சார். அதுக்கப்புறம் தடியடி நடத்தம் தான் நம்மளும் பார்த்தோம் சார். எல்லா ஊடகங்களையும் அதையும் காமிச்சாங்க. Vijay போனதுக்கப்புறம் தடியடி நடத்தம் தான் நாங்களும் பார்த்தோம் சார்.
என்னது? யார் சொன்னா? யார் சொன்னா? தடியை ஏ டே மெண்டல் மாதிரி எல்லாம் பேசக்கூடாது என்கிட்ட.
நிறைய ஊடகங்களை பார்த்தோம் சார். போலீஸார் தடியடி நடத்தி கலைக்கிறாங்க சார் அந்த கூட்டத்தை சார். அந்த அந்தக்கான வீடியோ வீடியோ எவிடன்ஸ் இருக்குது சார்.
என்னத்துக்கு அவன் தடியடி பண்ணான்? அறிவு கட்டத்தனமா பேசுறான் அவன். இது ஆம்புலன்ஸ் உள்ள நுழைய விடாம தகராறு பண்றான். ஆம்புலன்ஸ் இந்த இது பண்றதுக்காக அடிக்கிறான்.
சார், அங்கே பாதிக்கப்பட்டவங்களே சொல்கிறாங்க சார்.
ஏ பாதிக்கப்பட்ட எவன்டா பாதிக்கப்பட்டவன் நீ போய் பார்த்த?
அங்கே பாதிக்கப்பட்டவங்க அங்கே பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறாங்க சார். சார், அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, அதுக்கான பதில் தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன்
இவர் இவர் குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு இந்த பதினஞ்சு நாளா இந்த இந்த நிகழ்ச்சி நடந்து இத்தனை நாள்ல எங்கடா போனாங்க?
சார். அவர் தான் சொல்ல பதினஞ்சு நாளாக எங்களால் பேச முடியாத ஒரு நிலைமையில இருந்தோம் அப்படின்றத சொல்றாரு சார்.
ஏன்னா நிலைமை என்ன? அவங்க ஆத்தா செத்து போயிட்டாளா, அவங்க அப்பையும் செத்து போயிட்டானாடா?
சார், அவங்களுக்கு அவங்கள அவங்கள பார்க்க வந்த கூட்டம் சார் அது.
அறிவு கட்டவன
அப்போ அவங்களுக்கு எவ்வளோ மனவலி சார் இருக்கும். அதே மாதிரி வந்து
என்ன மழை மன வலின்னா அவன் அங்க போய் உக்காந்துருக்கணும்டா. ஏண்டா அவன் இந்த Vijay போனா தான் பிரச்சனை. இவனும் அந்த பொதுச் செயலாளர் அங்க போகல என்ன?
சார், அவர் என்ன சொன்னாங்க, கரூர் பார்டர்ல நின்றுட்டு இருந்தோம், போலீஸ் தான் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, எங்க சிக்னல் வேணா செக் பண்ணுங்கன்றாரு.
ஆமா, போலீஸு உனக்கு அனுமதி கொடுக்கல.
நீங்க வந்தா கலவரம் ஆகும், நீங்க உள்ள வராதீங்க, நான் கரூர் பார்டர்ல நாங்களும் புஸ்ஸி ஆனந்த்லாம் வெயிட் பண்ணோன்றாரு. பார்டர்ல எங்களை வந்து போலீஸார் ரிசீவ் பண்ணாங்க. அவங்க தான் எங்களை இடத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பேச ஆரம்பிச்சோன்ற விஷயத்த சொல்லி aadhav arjuna இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு
யார் சொன்னா? யார் சொன்னா? அவன் சொன்னான்னா அது ஒன்று உண்மையா? அவன் சொல்றதுதான் உண்மையா?
சார். அதை கோர்ட்ல சொல்லியிருக்காங்க சார்.
போலீஸ் சொல்றது உண்மையா?
நம்ம கிட்ட அவர் பொய் சொல்லலாம், கோர்ட்ல அவர் பொய் சொல்ல முடியாது சார்.
ஏ கோர்ட்ல பொய் சொல், ஏன்டா கோர்ட்ல பேசுறது பூரா பொய்யுடா.
விஜய்க்கு வந்து அரசியல் ஞானம் இருக்கா? நீ அரசு அது மக்கள் தான் எப்போ முடிவு பண்ணுவா?
அது மக்கள் தான் சார் முடிவு பண்ணணும்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தானே பண்ணணும்.
கண்டிப்பா முடிவு பண்ணுவாங்க சார்.
அப்போ அது ஒல்லியும் பொறுத்துக்கிட்டு மூடிக்கிட்டு இந்தா இதையும் மூடிக்க அதையும் மூடிக்கிட்டு உட்காரு சும்மா.
அவங்களுக்கு வர கூட்டத்தை வச்சு நம்மளால தெரிஞ்சுக்க முடியும் சார். சார் இப்போ இப்போ திமுக ஏன் சார் இவ்வளோ கதறாங்க? சிபிஐக்கு தானே சார் அவங்க விசாரணை ஆரம்பிச்சு, அப்புறம் ஏன் சார் இவ்வளோ கதறீங்க நீங்க?
நாங்கள் என்ன மத்துக்குடா கதறோம்? ஏ எங்களுக்கு என்ன மத்துக்குடா கதறணும்?
ஏன் சார் உங்க நீங்க நீங்க பண்ணதெல்லாம் வெளியே வந்துடும் நினைக்கிறீங்களா? இப்போ தவெக வந்து மூணு டு பத்து பர்மிஷன் கேட்டாங்க அப்படின்றதுக்கான ஆதாரத்தை தவெக தரப்புல இருந்து வெளியிட்டாங்க. இப்போ Vijay நீங்க சொல்றதுக்கான அந்த ஆதாரம் தான் நான் கேட்கிறேன்.
டேய் இருடா, தவெக தரப்புல இருந்து சொன்னவன் என்ன மஸ்துக்குடா பன்னெண்டு மணிக்கு வர சொல்லி பிரச்சாரம் பண்ணா. அரசியல் செய்யணும், எப்படியாவது நம்ம வந்து Vijay நம்ம கட்சிக்கு இழுத்தரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி ஐயா என்ன பண்ணுறாரு, அந்த எழுத படிக்க தெரியாத ஒருத்தங்கிட்ட கை நாட்டை வாங்கி ரெண்டு பேர் மூலிமா ஒரு கேஸை ஃபைல் பண்ணி அவர் வக்கீலுக்கெல்லாம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு கேஸை நடத்துகிறாரு.
ஆதாரத்தை சரி பார்த்துட்டு தான் ஒருத்தர் வந்து தப்பு பண்ணியிருக்காரா இல்லையா அப்படின்றத சொல்லணும். அப்படி இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றம் அவ்வளோ சீக்கிரமா வந்து Vijay தலைமை பண்பு இல்லை, Vijay தான் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்றது அவங்க எவ்வளோ அவ்வளோ சீக்கிரமா எப்படி சார் சொல்றாங்க?
யார் சொன்னா?
சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னது சார்.
அப்போ ஜட்ஜு சொன்னது தப்பா? சொல்லு, ஜட்ஜை பற்றி தப்பா சொல்றியா?
இல்லை சார், ஒரு ஒரு திமுகவினர் ஏன் அப்படி கதறீங்க? இப்போதான் cbi விசாரணைக்கு தான் உத்தரவிட்டிருக்காங்க சார்.
நாங்கள் ஒரு மாதத்துக்கு டே நாங்கள் எதுக்குடா நாங்கள் இந்த பாரு, நாங்கள் கதறோன்னு எந்த நாய் சொல்லுச்சு?
இன்னும் அதுக்கான கேஸ் நடக்கணும், இன்னும் ரிசல்ட் வர நிறைய இருக்குது சார். இவ்வளோ நேரம் நீங்கள் பேசுறதை பார்த்தாலே தெரியலையா சார்? Naadhas media நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மிடையே திமுகவின் மூத்த முன்னோடி திரு காமாட்சி நாயுடு சார் தான் இணைஞ்சிருக்கார். வணக்கம் சார்.
வணக்கம்.
கரூர் வழக்கை உச்சநீதிமன்றம் சிபிஐக்கு மாற்றிருக்கு, அதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
அது என்ன பதினாறு வயது பருவம் அங்கேயா பார்க்கறதுக்கு?
இல்லை சார், இப்போது தமிழக அரசு ஒரு இது ஆணையம் ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.
எப்பா
அது இல்லாமல் அது வேணாம் அப்படின்ட்டு தவெக தரப்பில் அங்கே போகிறாங்க. அதை கேன்சல் பண்ணுங்கள், நீங்கள் உச்சநீதிமன்ற தலைமையில் ஒரு குழு அமைங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இது அரசுக்கான பின்னடைவாக பார்க்கலாமா சார்?
அப்படியெல்லாம் இல்லைப்பா. இப்போ நாங்கள் வந்து ஒன்மை ஒன் ஹவர் கமிஷன் போட்டிருக்கோம் அருணா ஜெகதீஷன் தலைமையில். அது அந்தமாக பண்ணிகிட்ருக்காங்க. இதுக்கடையில் வந்து ஹைகோர்ட்லேருந்து, சென்னை ஹைகோர்ட்லேருந்து ஒரு மூணு பேர் கொண்ட ஒரு கமிட்டியை வந்து ஸ்டேரிங் கமிட்டி வந்து நீதிமன்றமே நியமிச்சிருக்கு. இதுக்கு இடையில வந்து அரசியல் செய்யணும், எப்படியாவது நம்ம வந்து Vijay நம்ம கட்சிக்கு இழுத்தரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி ஐயா என்ன பண்ணுறாரு, அந்த எழுத படிக்க தெரியாத ஒருத்தங்கிட்ட கை நாட்டை வாங்கி ரெண்டு பேர் மூலிமா ஒரு கேஸை ஃபைல் பண்ணி அவர் வக்கீலுக்கெல்லாம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம்னு கேஸை நடத்துகிறாரு. இது ஒரு பார்ட்டு. ரெண்டாவது, பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் ஒரு ஒருத்தர் வந்து மணிங்கிற ஒரு வழக்கு தொடுக்கிறாரு.
மணி அப்படின்றவர் வழக்கு தொடர்ந்துருக்காரு.
அப்போ இதில் என்னன்னா, Vijay எந்த வழக்கு போட்டார்?
Vijay வந்து இந்த எஸ்ஐடி வேணாம், உச்சநீதிமன்ற தலைமையில் ஒரு குழு அமைங்க அப்படின்றத Vijay யோட வாதமாக இருந்துச்சு.
வாதம்னா வாயில் சொன்னது தானே, அவர் ஃபைல் பண்ணலைல்ல.
ஆமாம், இல்லை அவங்களோட மனுவே அதுதான் சார் இருந்துச்சு. எஸ்ஐடி வேணாம், மாநில அரசு போட்டால் எஸ்ஐடி வேணாம்.
அப்படின்னு வந்தாங்க, அவ்வளோதான். ஸோ இப்போ இதுலேருந்து என்ன நான் தெரியுதுன்னா, வம்ப தொக்கா போய் மாட்டிக்கிட்டாரு.
விஜயா சார்.
ஆமாம், நான் தான் அடுத்த தமிழகத்தினுடைய முதலமைச்சர்னு சொல்லிக்கிட்டு இருந்த Vijay இந்த கரூர் இஷ்யூவில் நாங்களாவது சொல்லி பண்ணியிருந்தோம்னா ஒரு பத்து நாளையில் ரிசல்ட் வெளியில் வந்துடும். அது நீதிமன்றம் போட்ட ஸ்டேரிங் கமிட்டி அவங்களும் ரிப்போர்ட் கொடுத்துருவாங்க, ஜெகதீசனும் வந்துடும், எல்லாமே ஒரு மாதத்தில் முடிஞ்சிடும். இவர் இருபது லட்ச ரூபா மக்களுக்கு அங்கே கொண்டு கொடுத்துருவாரு, எல்லாம் சரியாக இருக்கும்.
இல்லை சார், உச்சநீதிமன்றம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, தனி நீதிபதி போட்ட இது மேலே எங்களுக்கு பல சந்தேகங்கள் இருக்குது அப்படின்றாங்க. அதனால தான் நாங்கள் வந்து ஒரு விரிவான விசாரணைக்காக சிபிஐக்கு உத்தரவிடுறோம் அப்படின்ற ஒரு இது விஷயம் சொல்லியிருக்காங்க.
கண்ணே, எந்த cbi வழக்கு உடனே முடிஞ்சிச்சு சொல்லு?
இல்லை சார், அது ஒரு நேர்மையான விசாரணையாக இருக்கலாம்ல சார்.
நேர்மையான எப்படி நேர்மையாக இருக்கும்?
ஏன்னா இப்போ தமிழக அரசு மீதே பாதுகாப்பு குறைகாடு.
தம்பி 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 மாநிலத்தில் எங்களுடைய இது வந்து நீங்கள் என்ன சொல்கிறீங்க, இது வந்து ஒழுக்கமாக இருக்காது, நேர்மையாக இருக்காதுன்னு சொல்கிறீங்க. அது ஒன்றிய அரசு. அப்போ ஒன்றிய அரசில் நடத்துறது மாத்திரம் எப்படி நேர்மையாக இருக்கும்? அது மட்டும் இருக்கும்.
சார், சிபிஐன்றது வந்து அது ஒரு தனி இது சார்.
அது அப்படி அப்படி இல்லை.
அது எப்படி சார் பிஜேபி கூடன்னு சொல்ல முடியும்?
அப்போ அப்போ அது தனி இதுன்னா கவர்மெண்ட்டு, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட க க கைபானம் தான். அதுவாக இருந்தாலும் இடியாக இருந்தாலும் இன்கம் டேக்ஸாக.
சார், ஸ்டாலின் அவர்களே வந்து பல இட பல விஷயங்களுக்கு வந்து cbi கேட்டிருக்காரே சார்.
தம்பி தம்பி ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோ, cbi, என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, இன்கம் டேக்ஸு, அமலாக்கத்துறை, இது எல்லாமே வந்து ஒன்றிய அரசினுடைய கண்ட்ரோலில் அவங்களுடைய கைப்பாவையாக இருக்குது. புரிஞ்சதா?
சார், உச்சநீதிமன்றம் வந்து பாஜகவோட கைப்பாவை அப்படின்னா அப்போ உயர்நீதிமன்றம் வந்து திமுக அரசோட கைப்பாவையா சார்?
கண்ணு, கைப்பாவை கைப்பாவை இல்லைன்னு இல்லை. நீங்கள் வந்து எங்களை வேண்டான்னு அந்த குறைய சொல்லிட்டு அங்கே போகிறீங்க. நீங்கள் இப்போ அங்கே போய் தொக்க, நான் எங்கள்கிட்ட இருந்தாலாவது நாங்கள் நேர்மையாக இருப்போம், புரிஞ்சுக்கோ.
சார், அந்த நேர்மை இல்லைன்றதுனால தானே சார் அவங்க அங்கே போயிருக்காங்க.
நேர்மை இல்லைன்னு எதில் இவர் பண்ணார்? இதுக்கு முன்னாடி எந்த வழக்கு இவர் பண்ணியிருக்காரு? நாங்கள் நேர்மை இல்லாமல் நடந்துக்கிட்டோம். எந்த வழக்கு
சார், அவங்க குற்றச்சாட்டே பாதுகாப்பு குறைபாடு அப்படின்றதான் சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது தமிழக அரசு மீது அவங்களுடைய குற்றச்சாட்டு இருக்குது சார்.
தம்பி? பாது பாதுகாப்பு குறை பாதுகாப்பு குறைபாடுன்னு சொல்கிறதுக்கு அந்த தம்பிக்கு அருகதை இல்லை. அவர் பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லி மூணு டு பத்து டைமு.
சார், மூணு டு பத்து டைம் அவங்க எப்போ வேணாலும் வரலாம்ல சார். மூணு டு பத்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியதானே சார் காவல்துறையோட கடமை.
எப்போ மூணு டு பத்துக்கு வந்தேன்னா எப்போ வர்றதாக அலௌன்ஸ் பண்ணணும்? பன்னெண்டு மணிக்கு வரேன்னு சொல்லி சொல்லணும்.
சார், அவங்க பர்மிஷன் வாங்குறதே மூணு டு பத்து தானே சார். அவர் பத்து மணிக்கு மேலே வந்து இந்த மாதிரி சம்பவம் நடந்திருந்தா இப்போ Vijay மேலே தப்பு நம்ம சொல்லலாம் சார்.
இந்த பாரு, அப்படி அப்படி ப பேசக்கூடாது. நீ வந்து என்ன பண்ணியிருக்கணும், மூணு மணிக்கு வரேன்ட்டு அங்கே விளம்பரம் பண்ணது என்ன தெரியுமா? பன்னெண்டு மணிக்கு Vijay வர்றாருன்னு விளம்பரம் பண்ணாங்க.
சார், பட் போலீஸ்கிட்ட பர்மிஷன் வாங்குறது த்ரீ டு டென் தானே சார்.
ஏய், போலீஸ்கிட்ட புடுங்கினா பாட்டு, நீ மக்கள்கிட்ட சொன்னது என்ன?
அவங்க அந்த டைமுக்கு தானே சார் பாதுகாப்பு கொடுக்கணும் சார். அவங்க அந்த டைமுக்கு தானே சார் பாதுகாப்பு கொடுக்கணும். அவர் எந்த டைம்ல வேணாலும் வந்துட்டு போறாரு சார். மூணு டு பத்து எங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கன்றது தானே விஜயோட இது.
அப்ப அப்ப அப் அப்படி இல்லை. நீ மக்கள் வந்து காலையிலே எட்டு மணிலேருந்து ஒம்பது மணிலேருந்து எல்லாம் சார சாரையாக வந்துட்டாங்க.
சார், மக்கள் தன்னெழுச்சியாக வராங்க சார். அவங்க நம்ம ஒன்றும் பண்ண முடியாது சார்.
தன்னெழுச்சியாக வந்தால் அதெல்லாம் தன்னெழுச்சின்னு சொல்லாத, பன்னெண்டு மணிக்குன்னு சொல்லி அலௌன்ஸ் பண்ணி அந்த எவிடன்ஸ் எல்லாம் நாங்களும் எடுத்து வச்சுருக்கோம், புரிஞ்சுக்கோ. பன்னெண்டு மணின்னு எல்லா ஊடகங்கள்லையும் பேசி மைக்கை போட்டு வச்சு இது பண்ணி பிரச்சாரம் பண்ணி எல்லாமே இருக்கு தம்பி. நீங்க இப்போ அங்க போகாம இங்க ஏதோ அறவேக்காடுத்தனமா பேசுறீங்க, அப்படியெல்லாம் பேசாதீங்க.
சார் இல்லை சார், அவ அவர் அவர் காவல்துறை கிட்ட கொடுத்துருக்க கடிதத்தில் மூணு டு பத்து வேணும் சார்.
காவல்துறையில
அவங்க அவங்க அனுமதி வாங்கினது த்ரீ டு டென் தான் சார்.
த்ரீ டு டென்னா அப்ப நாங்க த்ரீ டு டென் வரையும் அந்த ஸ்பாட்ல எவனும் இல்லாம அடிச்சு ஒழிச்சு விட்டுறலாமா சொல்லு? இப்ப நீ சொல்ற இல்ல இந்த அந்த வேலை அந்த வேலையில் அந்த வேலையெல்லாம் இங்க வச்சுக்கூடாது.
சார் அப்போ கூட்டம் அதிகமாகுது அப்படின்னா காவ
எப்பா அவன் Vijay மூணு மணிக்கு தான்ப்பா வரான், மூணு மணிலேருந்து பத்து மணிக்கு தான் டைமு, யாரும் இங்கே வரக்கூடாது, எல்லாம் மூணு மணிக்கு வாங்கன்னு அடிச்சு பத்தி விட்டுருக்கலாமா வந்த கூட்டத்தை?
பண்ணிருக்கலாமே சார். அதுதான் வந்து நாங்களும் கேட்குறோம்.
ஆ
இப்போ ஏன் கூட்டத்தை கூட்ட விட்டுறீங்கன்னு தான் கேட்குறோம்
அப்ப அப்படியெல்லாம் பண்ண இயலாது. இது வந்து பப்ளிக்கு, நீ வந்து பப்ளிக்கை வந்து நாங்கள் லத்தி சார்ஜ் பண்ணி யாரையும் உள்ள வரக்கூடாதுன்னு சொல்ல முடியாது.
சார். அதுக்கப்புறம் தடியடி நடத்தணும் தான் நம்மளும் பார்த்தோம் சார். எல்லா ஊடகங்களையும் அதையும் காமிச்சாங்க. Vijay போனதுக்கப்புறம் தடியடி நடத்தணும் தான் நாங்களும் பார்த்தோம் சார்.
என்னது? யார் சொன்னா? யார் சொன்னா? தடிய ஏ டே மெண்டல் மாதிரி எல்லாம் பேசக்கூடாது என்கிட்ட.
நிறைய ஊடகங்களை பார்த்தோம் சார். போலீஸார் தடியடி நடத்தி கலைக்கிறாங்க சார் அந்த கூட்டத்தை சார். அந்த அந்தக்கான வீடியோ வீடியோ எவிடன்ஸ் இருக்குது சார்.
என்னத்துக்கு அவன் தடியடி பண்ணான்? அறிவு கட்டத்தனமா பேசுறான் அவன். இது ஆம்புலன்ஸ் உள்ள நுழைய விடாம தாராள் பண்றான், ஆம்புலன்ஸ் இது பண்றதுக்காக அடிக்கிறான்.
சார். அங்கே பாதிக்கப்பட்டவங்களே சொல்கிறாங்க சார்.
ஏ புடுங்கண்ணா பாதிக்கப்பட்ட எவன்டா பாதிக்கப்பட்ட வேண்டிய நீ போய் பார்த்த?
அங்கே பாதிக்கப்பட்டவங்க அங்கே பாதிக்கப்பட்டவங்க சொல்கிறாங்க சார். அந்த அந்த க்ரௌடில் இருந்தவங்க வந்து சொல்கிறாங்க சார்.
அதெல்லாம் கிடையாது தம்பி. இங்க பாரு, வெற்றி வா கரெக்டு வாதம்லாம் என்கிட்ட பண்ணாத.
சார் இது வாதமே இல்லை சார். நடந்த ஒரு விஷயத்தை தான் நான் சொல்கிறேன் உங்களுக்கு.
நடந்ததெல்லாம் கிடையாது. லத்தி சார்ஜ் எதுக்கு பண்ணான்னா ஆம்புலன்ஸ் அவன் அடிக்கிறானுங்க. தளபதியே மேல இருந்து என்ன சொல்றாரு, எப்பா ஆம்புலன்ஸுக்கு வழி விடுங்கப்பான்னு சொல்றாரு.
அப்போல்லாம் சுமூகமாக தானே சார் இருந்துச்சு
அதெல்லாம் சும்மா இல்லை. அப்பதான் லத்தி சார்ஜ் புரிஞ்சுக்கோ. அதுக்கப்புறம் யாரும் லத்தியும் அடிக்கல, சார்ஜும் பண்ணலை.
சார். Vijay போனதுக்கப்புறம் அந்த க்ரௌடை கண்ட்ரோல் பண்ணுறதுக்காக லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க சார்.
அப்படியெல்லாம் இல்லை. அங்கதான் ஏன்டா இலை விழுந்து போச்சு, அதை கொண்டுட்டு வந்து சேர்க்கறதுக்கே பெரும்பாடா போச்சு. நாற்பத்தி ஒரு பேருக்கு கிட்டத்தட்ட நாங்கள் இரநூறு பேர் ஆஸ்பத்திரி தூக்கிட்டு ஓடணும்.
சார் அதை சுற்றி பல கேள்விகள் எழுந்துச்சு சார். பக்கத்துல இருந்த ஹாஸ்பிட்டலை விட்டுட்டு நீங்கள் ஏன் அவ்வளோ தூரம் கொண்டு போனீங்க அப்படின்ற மாதிரியான கொஷின்ஸ்லாம் இருக்குது சார்.
சும்மா இரு தம்பி. இங்கே பாரு, நீங்கள் இங்கே பாரு, கவர்மெண்ட் மேலே இங்கே பாரு, கவர்மெண்ட் மேலே பழி சொல்கிற அளவுக்கு கவர்மெண்ட்டு சிறப்பாக தான் செஞ்சிருந்தது, மிக சிறப்பாக இருந்துச்சு.
அதெல்லாம் cbi பார்த்துக்கும் சார்.
நீங்கள் பண்ண தவற மூடி மறைக்கிறதுக்கு இந்த ஊடகங்கள்லாம் வந்து முனைப்பாக செயல்படுறீங்க, ரொம்ப சந்தோஷம்.
சார் எல்லா ஊடகங்களும் உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த தீர்ப்பை காலையிலேருந்து சாயந்தரம் வரையும் போட்டாங்க சார். ஒவ்வொரு வரியாக போட்டாங்க. Vijay குற்றவாளி, Vijayக்கு வந்து தலைமை பண்பே இல்லை அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் போட்டாங்க சார். அப்போ அப்போ ஊடகம் யார் கையில் சார் இருக்கு
அதில் இப்போ இப்போ தான் சொ சரி, இப்போ என்ன அவனுக்கு என்ன தலைமை பண்பு இருக்குதா Vijayக்கு?
சார்? அதை அதை உச்சநீதிமன்றம் அப்படி சொல்ல சார்.
ஏ இந்தப்பா இங்க பாரு, நான் சொல்றத ஒரு விஷயம் நல்லா கேளு.
உங்கள் ஆணையத்தின் மீது தான் சார் அவங்கள கேள்வி எழுப்புறாங்க.
Vijayக்கு வந்து அரசியல் ஞானம் இருக்கா? நீ அரசியல் அது மக்கள் தான் எப்போ பண்ணி பண்ணுவா?
அது மக்கள் தான் சார் முடிவு பண்ணோம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறுல தானே பண்ணணும்.
கண்டிப்பாக முடிவு பண்ணுவாங்க சார்.
அப்போ அது வரையும் பொறுத்துக்கிட்டு போ.
அவங்களுக்கு வர
நீ சொல்றத ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோ. தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்டெப்பு எடுக்குதுன்னா அதுக்கு எதிராக ஒரு வழக்கு நீங்கள் தொடுக்குறீங்கன்னா அந்த வழக்கு சரி பரவாயில்ல நீங்கள் தொடுத்துட்டு போங்கன்னு சொல்ல முடியாது. அது அரசு. அந்த அரசு என்ன பண்ணும், எதிர்த்து தான் வாதாடும், புரிஞ்சுக்கோங்க. இப்போ சிபிஐக்கு போயிடுச்சு, இப்போ நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகலை, புரிஞ்சுக்கோ. இப்போ நாங்கள் இப்போ cbi இப்போ supreme court சொல்லியிருக்குல்ல, இந்த சுப்ரீம் கோர்ட்டில் செகண்ட் அப்பீல் இருக்குது.
சீஃப் ஜட்ஜுடைய அப்பீல் இருக்குப்பா. இப்போ நாங்கள் திரும்ப அந்த அப்பீலுக்கு போகல.
சார் மேல்முறையீடு போகிறது அது வந்து அரசனுடைய இது சார்.
அதுதான், அது நாங்கள் போகலை. எங்களை பொறுத்த மட்டும் ஏதாவது நல்லது நடந்தால் சரிதான். அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ரிலீஃப் கிடைக்கணும் உடனடியாக, புரிஞ்சதா? அதுக்குரிய வேலையை நாங்கள் ஐயா இப்போ பத்து லட்ச ரூபா அலௌன்ஸ் பண்ண உடனே மூணாவது நாள் ரெண்டாவது நாள் நாங்கள் எல்லாத்தையும் பேமெண்ட் செட்டில்டு தெரியுமா? நீ இருபது லட்சம் இருடா விளக்கண்ண சும்மா.
Vijay சார் Vijay Vijay போகிறதுக்காக பர்மிஷன் கொடுக்க மாட்றாங்களாமே.
ஆமாம், அவன் பர்மிஷன், அவன் என்ன எப்படி பெர்மிஷன் கேட்டிருக்கான்னு தெரியுமாடா உனக்கு? தெரியுமா?
சொல்லுங்க சார், எப்படி கேட்டு?
அவர் போனார்னா கிரீன் ரோடு இருக்கணுமா? கிரீன் ரோடுனா அவன் வந்து என்ன பண்ணியிருக்கான் டிஜிபி ஆஃபீஸில், எனக்கு கிரீன் ரோடு இருக்கணுன்றான்.
சார் அப்படிலாம் அவர் கேட்கல சார்.
கிரீன் ரோடுனா என்ன தெரியுமா? என்னன்னு தெரியுமா உனக்கு? எங்கே பார்த்தாலும் கிரீன் சிக்னல் தான் இருக்கணும். இவர் ஏர்போர்ட்டில் அந்த ஆதாரம்லாம் எல்லாம் வந்துருச்சு மயிறு, நீ பார்க்கலைன்னா அதுக்காக இந்த
சார் அந்த மாதிரி எந்த ஆதாரமும் வரலையே சார். சார் இல்லையே சார், அவர் கிரீன் ரோடு இருந்தால் தான் நான் போவேன்றதுல Vijay சொல்லவே இல்லையே சார்.
கிரீன் அவர் கேட்டிருக்கான், கண்டிஷன் போட்டிருக்கான், கிரீன் ரோடு இருக்கணும். நான் போய் பார்க்கும்போது அவங்கள தவிர வேற யாரும் அங்கே இருக்கக்கூடாது. ஒரு கிலோமீட்டர் ரேடியஸுக்கு, ஏ ஒரு ஒரு கிலோமீட்டர் ரேடியஸுக்கு யாரும் இருக்கக்கூடாது.
அதான் சார், கூட்டம் கூடுனா மேபி அது வந்து வேற இஷ்யூவா மாறும் அப்படின்றதுக்காக Vijay சொல்லியிருக்கலாம்ல சார்.
அப்போ ஒரு கிலோமீட்டர் ரேடியஸுக்கு இவர் போய் ஒரு வீட்டில் பேச
சார் அந்த மாதிரியான தகவல் தகவலின் அடிப்படையில் நம்ம சொல்லலாம் சார், அதுக்கான ஆதாரம் எதுவும் வெளியே வரலையே சார்.
இங்கே பாரு, தகவல் இல்லாமல் நான் பேச முடியாது. தகவலினுடைய அடிப்படையில் தான் நான் பேசிகிட்டு இருக்கேன். மொதல் கிரீன் ரோடு வேணும்னு சொன்னதே தப்பு. கிரீன் ரோடுனா எதுக்குன்னா, இவர் ஏர்போர்ட்ல இருந்து போறாரு இல்லையா, சென்னையிலேருந்து ஏர்போர்ட் ஃப்ளைட்டில் போய் அங்கே ஏர்போர்ட்டில் இறங்குனாருன்னா அங்கே யாரும் இருக்கக்கூடாதான், ஏர்போர்ட்டில் யாரும் இருக்கக்கூடாது.
சார் ஏர்போர்ட்டில் எப்படி சார் அது வந்து ஒரு பொதுவான இது.
அதை அவன் தான்டா கேட்குறான். வெட்டி பயிலலாம் அது அந்த மாதிரி டேய், அந்த மாதிரி லூசு போயிடா அவன்.
அதுதான் சார், அதுக்கான இது ஆதாரம் தான் சார் நான் கேட்குறேன். இப்போ நான் இப்போ இப்போ தவெக வந்து மூணு டு பத்து பர்மிஷன் கேட்டாங்க அப்படின்றதுக்கான ஆதாரத்தை தவெக தரப்புலேருந்து வெளியிட்டாங்க. இப்போ Vijay நீங்கள் சொல்கிறதுக்கான அந்த ஆதாரம் தான் நான் கேட்குறேன்
டேய் இருடா, தவெக தரப்புல இருந்து சொன்னவன் என்ன மஸ்துக்குடா பன்னெண்டு மணிக்கு வர சொல்லி பிரச்சாரம் பண்ணா
சார். அது அஃபிஷியலாக வந்தது இல்லை சார், அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு அவங்க சொல்லியிருக்காங்கல்ல சார்.
ஆஃபீஸில் நொட்டுச்சு, ஆஃபீஸில் நொட்டுச்சு போய் நீ போ.
அவங்க அஃபிஷியலாக டைம் சொன்னது வந்து த்ரீ டு டென் தானே சார்.
இந்த பாரு, சும்மா இந்த மாதிரி லொல்லு எல்லாம் பண்ணாத, சும்மா வெட்டி ஆர்கியூ பண்ணாத. இப்போ அவன் போய் அங்கே போய் பார்க்கறதுக்கு எனக்கு கிரீன் ரோடு வேணுங்கிறான். கிரீன் ரோடுன்னா ஆப்ரேஷன் நேரத்தில் ஹார்ட் எடுத்துக்கிட்டு போகுது பாரு வண்டி, அந்த நேரத்தில் த்ரூஅவுட்டு நூ எத்தனை கிலோமீட்டர்னாலும் ரோடு பூரா எல்லோ இது போட்டிருப்பான். அப்போ மற்ற வண்டியில் பூரா நிப்பாட்டி இவர் போகிறதுக்காக எல்லாம் போ போக சொல்லுவாங்களா? ஆ என்ன பேசிகிட்டு இருக்க? பிச்சு விடுவோம் பிச்சு.
சார் அதே மாதிரி ஆதவ் அர்ஜுனா இன்னொரு குற்றச்சாட்டையும் வச்சாரு.
அவன் கிடக்குறான்டா, அவன் ஒரு ஆள் ஆதவ் அர்ஜுன், அவன் ஒரு ஆளாடா.
நாங்கள் கரூர்
அவன் ஒரு கல் கொள்ளை அடிக்கிறான், லாட்டரி டிக்கெட்டை விற்றுக்கிட்டு லாட்டரி டிக்கெட்டை வாங்கி அவன் அவன் மாமன் பேரில் எழுபத்த நூற்றி சொச்சம் கேஸ் இருக்குது.
திமுகவினர் பண்ணலையா சார்? திமுக மீது குற்றச்சாட்டு இல்லையா சார்? அமைச்சர் அமைச்சர் பதவியெல்லாம் இழந்திருக்காரு சார்.
அவன் எவனும் தி திமுக காரன் இங்கே பாரு, திமுக காரன் எவனும் லாட்டரி டிக்கெட் விற்கலை.
மற்ற பண்றாங்களே சார், சாராய ஆலை வச்சிருக்காங்க.
என்ன சாராய ஃபேக்ட்ரி வச்சிருந்தா என்ன, லைசன்ஸ் வாங்கி சாராய ஃபேக்ட்ரி நடத்துகிறாங்க.
மற்ற
சாராய ஃபேக்ட்ரி கட்சிக்காரன் எவன் நடத்துகிறான்?
அவங்க ஒன்றும் இல்லீகலாக இங்கே வந்து சார், அது அவங்களுடைய தனிப்பட்ட இது சார்.
சா சாராய ஃபேக்ட்ரி எவன்டா நடத்துகிறான்?
சார் இதே ஆதவ் அர்ஜுன் இதே ஆதவ் அர்ஜுனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலுக்கு திமுக வேலை செஞ்சிருக்காரு. அப்போ வந்து உங்களுக்கு ஆதவ் அர்ஜுனா அப்போ மேலே ஒரு நல்ல மதிப்பு இருந்திருக்கும்.
ஏ இங்கே பாருடா, ஆதவ் அர்ஜுன எங்களுக்கு வேலைக்க வேலைக்காரன் தான்டா, எங்கள்கிட்ட அவன் வேலைக்காரன்.
இப்போ தவெக
திரும்ப யார்கிட்ட போனான்?
அப்போ தெரியலையா சார் அது லாட்ரின்லாம்?
ஏ இருடா, அவன் எங்கிட்ட வேலை பார்த்தான்.
அப்
அடுத்து யார்கிட்ட வேலைக்கு போனான்?
யார்கிட்ட போனான்?
விசிகா அவர் வேலைக்கு போகல சார்.
திருமாகிட்ட திருமாகிட்ட போனான்.
அவர் வந்து ஒரு கட்சியில் ஒரு பதவிக்கு போனார் சார்.
ஏய் இருடா, திருமாகிட்ட போனான்ல, தெரியாதா உனக்கு?
போனா அதான் கட்சி பதவி போனார் சார். ஒரு ப பதவி அவருக்கு கொடுத்துருந்தாங்க.
திருமாகிட்டையும் திருமாகிட்டையும் அந்த வேலை தான், ஐடி விங்கு ஒர்க்கு தான் பண்ணான். திருமாகிட்டையும் திருச்சியில் போட்ட மாநாட்டுக்கெல்லாம் அவருடைய ஒர்க்கு தான், புரிஞ்சுக்கோ. அந்த ஒர்க்கை பார்த்தான். கடைசியில் அது அவன் என்ன பண்ணான், எப்படியாவது பாட்டாளி இந்த ஏழை எளிய மக்களையும் Vijay யும் ஒன்று சேர்த்தோம்னா நம்ம ஆட்சி அமைச்சிடலாங்கிறதுக்காக வா வா வான்னு கூப்பிட்டான். அவருடைய வித்தவுட் பெர்மிஷன்லேயே இல்லாமல் இவன் பேசுனான்.
இல்லை சார், அவர் வைக்கக்கூடிய சார் அவர் வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான குற்றச்சாட்டு
அதனால அவனை கட்சியை விட்டு நீக்குனாங்க. ஒரு கேரக்டரை பாடுறான். ஒரு ஒரு கட்சியில தலைவர் சொல்றதுக்கு முன்னாடி இவன் யாரா சொல்றதுக்கு?
சார், திரு senthil balaji அவர்கள் திரு senthil balaji அவர்கள் எந்த கட்சியிலேருந்து வந்தாருன்னு உங்களுக்கே தெரியும். திரு ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக இருந்தபோது செந்தில் பாலாஜியை எவ்வளோ பேசியிருக்காரு அப்படின்றதும் நமக்கு நல்லாவே தெரியும்.
எந்த கட்சியில இருந்து வந்தான்னா? ஏ பேசுனது மட்டும் இல்லை, நாங்க கேஸை தான் போடுறோம்.
அதுதான் சார் சொல்கிறேன். அப்போ அந்த மாதிரி கட்சி தாவி வர்றது அப்படின்றது வந்து சாதாரண விஷயம் தானே சார்.
ஆமா, இங்க பாரு, நான் வந்து இப்ப அதை பத்தி எல்லாம் சொல்ல வரல.
இல்லை சார், அவர் ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு, அதுக்கான பதில் தான் நான் உங்ககிட்ட கேட்குறேன்
இவர் இவர் குற்றச்சாட்டு வைக்கிறதுக்கு இந்த பதினஞ்சு நாளா இந்த இந்த நிகழ்ச்சி நடந்து இத்தனை நாள்ல எங்கடா போனாங்க?
சார். அவர் தான் சொல்ல பதினஞ்சு நாளாக எங்களால் பேச முடியாத ஒரு நிலைமையில இருந்தோம் அப்படின்றத சொல்கிறாரு சார்.
ஏன்னா நிலைமை என்ன, அவங்க ஆத்தா செத்து போயிட்டால, அவங்க அப்பையும் செத்து போயிட்டானடா.
சார் அவங்களுக்கு அவங்கள அவங்கள பார்க்க வந்த கூட்டம் சார் அது.
அறிவு கட்டவன.
அப்போ அவங்களுக்கு எவ்வளோ மனவலி சார் இருக்கும். அதே மாதிரி வந்து
என்ன மழை மன வலின்னா அவன் அங்க போய் உக்காந்துருக்கணும்டா. ஏண்டா அவன் இந்த Vijay போனா தான் பிரச்சனை, இவனா அந்த பொதுச் செயலாளர் அங்க போறதுல என்ன?
சார் அவர் என்ன சொன்னாங்க, கரூர் பார்டரில் நின்றுட்டு இருந்தோம், போலீஸ் தான் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, எங்கள் சிக்னல் வேணா செக் பண்ணுங்கன்றாரு.
ஆமா, போலீஸு உனக்கு அனுமதி கொடுக்கல.
நீங்கள் வந்தால் கலவரம் ஆகும், நீங்கள் உள்ளே வராதீங்க, நாங்கள் கரூர் பார்டரில் நாங்கன்னு புஸ்ஸி ஆனந்த்லாம் வெயிட் பண்ணோன்றாரு
டேய், அந்த லூசு பயல்கிட்ட நீங்க வர வேண்டிய நேரத்துக்கு த நீங்க பன்னெண்டு மணின்னு சொல்லிவிட்டு ஏழு மணிக்கு வந்திருக்கீங்க.
சார். இப்போ அந்த இதில் இஷ்யூலாம் முடிஞ்சிச்சு சார். க அங்கே வந்து இறந்துட்டாங்க சார்.
நீ உள்ளேயே போக வேண்டாம், ஒரு ஐநூறு மீட்டர் வெளியில நில்லுன்னு போலீஸ் சொல்லுச்சு இல்ல.
திரும்ப
அவன் ஐநூறு மீட்டர் வெளியில நின்று இருந்தானே பிரச்சனை வந்திருக்காது இல்ல.
சார் அதே போலீஸார் சார் அவர் சொல்ற விஷயம், பார்டரில் எங்களை வந்து போலீஸார் ரிசீவ் பண்ணாங்க, அவங்க தான் எங்களை இடத்துக்கு கூப்பிட்டு வந்தாங்க. அவங்க சொன்னதுக்கு அப்புறம் தான் நாங்கள் பேச ஆரம்பிச்சோன்ற விஷயத்த சொல்லி aadhav arjuna இன்னைக்கு சொல்லியிருக்காரு, இன்னைக்கு ப்ரெஸ் மீட்ல சொல்லியிருக்காரு
யார் சொன்னா? யார் சொன்னா? அவன் சொன்னான்னா அது ஒண்ணு உண்மையா? அவன் சொல்றதுதான் உண்மையா?
சார். அதை கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க சார்.
போலீஸ் சொல்றது உண்மையா?
நம்ம கிட்ட அவர் பொய் சொல்லலாம், கோர்ட்டில் அவர் பொய் சொல்ல முடியாது சார்.
ஏ கோர்ட்ல பொய் சொல், ஏன்டா கோர்ட்ல பேசுறது பூரா பொய்யுடா. வக்கீல் இங்க பாரு, வக்
சார் அவர் சிக்னலை சிக்னலை வந்து எங்கள் சர்ச் பண்ணுங்க, எங்கள் சிக்னல் வந்து கரூர் பார்டர்லாம் இருந்துச்சு, போலீஸார் வந்து எங்களுக்கு அனுமதி, அவரோட ஃபோன் சிக்னல் செக் பண்ணுங்கன்றாரு.
என்ன சிக்னலு, என்ன சிக்னலை செக் பண்ணுவ? அங்க பாரு, கரூர் பார்டர்ல இருந்திருப்பான், இருந்தாக்க அதெல்லாம் போலீஸ் ஏன்டா போலீஸ் என்னடா அனுமதி?
சம்பவம் நடந்ததுக்கப்புறம் நாங்கள் கரூர் பார்டர்ல தான் இருந்தோம் அப்படின்றாரு. அதான் சார் போலீஸார் அனுமதிக்காக வெயிட் பண்ணுறோம், எங்கள் எங்கள் ஃபோனை நீங்கள் வந்து கேளுங்க, நாங்கள் யார் யாருக்கெல்லாம் ஃபோன் பண்ணி கேட்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு சார்.
போலீஸ் இவனுக்காக அங்க காத்துட்டு இருந்தாங்களா?
நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா கலவரம் ஆகுன்றாரு போலீஸார் சொன்னதா aadhav arjuna சொல்றாரு சார்.
யார் சொன்னா? ரெக்கார்டு இருக்கா? ரெக்கார்டு வச்சிருக்கானா?
அது கோர்ட்டில் சமைப்பாங்க சார், கோர்ட்டில் சொல்லுவாங்க சார்.
பன்னெண்டு கோர்ட்ல அப்ப பேசு, அப்ப இப்ப கேட்காத. நீ இங்க பாரு, நீ இங்க பாரு, இப்ப நீ கேட்கக்கூடாது.
அவர் வைக்கிற குற்றச்சாட்டு தான் நான் சொல்கிறேன் சார். இப்போ அப்போ காவல் அப்போ அப்போ வந்து தமிழ்
கோர்ட்ல அந்த வெண்ண பண்ணட்டும்டா, அப்புறம் நீ கேளு.
சார் அதே சார் சென்னை உயர்நீதிமன்றத்தில் எந்த ஒரு எந்த ஒரு ஆதாரத்தையும் சரி பார்க்காம சென்னை உயர்நீதிமன்றம் இந்த தீர்ப்பை கொடுத்துருக்கு அப்படின்னு உச்சநீதிமன்றம் சொல்லுது சார்.
சும்மா இங்க பாரு, இங்க பாரு, நீ ஒரு விஷயம் புரி ஒரு விஷயம் நீ புரிஞ்சுக்கோ.
உச்சநீதிமன்றம் சொல்லுது நீங்கள் எந்த தீர்ப்பையும்
எந்த ஒரு ஆதாரம் இருக்குன்னா நீ கோர்ட்டில் ஃபைல் பண்ணு. கோர்ட்டில் ஃபைல் பண்ண பின்னாடி நீ கேளு.
சார் அப்போது அந்த அந்த ஆதாரத்தை சரி பார்த்துட்டு சார், அந்த ஆதார் சார் நீங்கள் சொல்கிறது பாதம் நான் வரேன் சார்.
அது இல்லாத ஆதாரத்துக்கு இல்லாத ஒரு இதுக்கு வழியை காட்டாத.
அந்த ஆதாரத்தை சரி பார்த்துட்டு தான் ஒருத்தர் வந்து க தப்பு பண்ணியிருக்காரா இல்லையா அப்படின்றத சொல்லணும். அப்படி இருக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றம் அவ்வளோ சீக்கிரமாக வந்து Vijay தலைமை பண்பு இல்லை, விஜய்னால் தான் இந்த இன்சிடென்ட் நடந்துச்சு அப்படின்றது அவங்க எவ்வளோ அவ்வளோ சீக்கிரமாக எப்படி சார் சொல்கிறாங்க?
யார் சொன்னா?
சென்னை உயர்நீதிமன்றம் சொன்னதே சார்.
அப்ப ஜட்ஜு சொன்னது தப்பா சொல்லு.
இல்லை இல்லை சார், ஒரு ஒரு
ஜட்ஜை பத்தி தப்பா சொல்றியா? உள்ள போயிருவ, உள்ள போயிருவடா.
சார் இது என்ன சார் மிரட்டுறீங்களா சார்?
நீ நீ தான்டா சொல்ற. இப்ப ஜட்ஜு இப்படி எப்படி சொன்னாருன்னு சொல்ற?
நான் நான் வந்து உச்சநீதிமன்றத்தோட தீர்ப்பை பேஸ் பண்ணி தான் சொல்கிறேன். அவங்க சொல்கிறாங்க சார்.
இங்க பாரு, நீ இப்ப என்ன சொன்ன?
சார் சார் அப்போ என்ன திமுகக்கு எதிராக பேசினவே கைதா?
தலைமை பண்பு இல்லைன்னு விஜய்க்குன்னு சொன்னாருன்னு சொல்ற இல்ல?
திமுகக்கு எதிராக பேசினவே கைதா?
இங்க பாரு, திமுக இது என்ன திமுகவுக்கு எதிரான ஜட்ஜுக்கு எதிராக இல்லடா பேசுறேன்.
திமுக மிரட்டுறீங்களா? அது அதுதான் சொல்கிறேன். ஜட்ஜுக்கு எதிராக நான் சொல்லவே இல்லையா சார்.
அப்புறம் இப்ப என்ன வார்த்தை?
ஜட்ஜுக்கு எதிராக நான் சொல்லல சார்.
ஜட்ஜு தானே சொன்னாருன்னு சொல்ற, தலைமை பண்பு இல்லை விஜய்க்குன்னு.
அது அதே உச்சநீதிமன்ற ஜட்ஜி தான் சார் இதையும் சொல்லியிருக்காரு.
இந்த பாரு, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத.
அவங்க எதையுமே ஆராயாம தீர்ப்பு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நான் சொல்ல, உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதி சொல்லியிருக்காரு. அதுதான் நான் திரும்ப சொல்கிறேன் உங்களுக்கு சார்.
அப்படியெல்லாம் இல்லை, அவங்க ஒன்றும் அப்படி சொல்லலை.
அவங்களோட அவங்களோட அந்த வாத சார் அவங்களோட தீர்ப்பை படிங்க சார்.
நீ இப்ப என்ன சொன்ன? தலைமை பண்பு இல்லைன்னு சொன்னது யாரு?
உச்ச உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காரு.
உயர் நீதிமன்றமா உச்ச நீதிமன்றம் சொன்னார்ல, நீதிபதி சொன்னார்ல.
உயர்நீதிமன்ற நீதிபதி சொல்லியிருக்காரு
அப்ப அதான் நீதிபதி சொல்றதுக்கு அருகதை இல்லை இல்லை.
சார். அதே உச்ச நீதி சார் அதே தான் சார் உச்ச நீதிமன்ற சார் உச்ச நீதிமன்ற நீதிபதி அது வந்து சரியா சார் சரியா
அப்ப அவர் சொன்னது தப்பு தானே? அவர் எனக்கு அதெல்லாம் தெரியாது. நீ இப்ப ரெண்டு விஷயம் சொல்லு. இப்ப உயர் உயர் சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதி சொன்னது தப்பு அப்படின்னு சொல்லு.
ஆராயாம சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டு நான் சொல்ல, உச்ச நீதிமன்றம் சொல்லியிருக்கு. நான் அதை தான் திரும்ப சொல்றேன்.
எதை ஆராயாம? எவர் அவர் வந்து அவருக்கு தகுதி இருக்கா இல்லையா, அவருக்கு அரசியல் அரசியல் அனுபவம் தகுதி இருக்கா இல்லையான்னு சொன்னது யார் சொன்னா?
எந்த ஒரு எவிடன்ஸையுமே ஆராயாம தனி சார் உச்ச நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்கு சார். நீங்க அதுக்கு தான் சார் பதில் சொல்லணும்.
அப்படியா கேட்டுச்சு உச்ச நீதிமன்றம்?
ஆமா சார், அவங்க தீர்ப்பை படிங்க சார்.
அந்த அதான் கேட்டிருக்கா?
அவங்க தீர்ப்பை படிங்க சார்.
தீர்ப்புல என்ன சொல்லியிருக்கு?
அதாவது ஒரு தனி ஒரு தனி நீதிபதி வந்து எதையுமே ஆராயாம அவர் பண்ணதை வந்து எங்களால் ஏற்றுக்க முடியாது, அதுக்கு நீங்கள் விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு தமிழக அரசை கேட்டிருக்கு.
அவ்வளவுதான், அதுதான் கேட்டிருக்கு.
ஆ ஆமாம், அதுதான் சார் நானும் கேட்குறேன்.
ஆனா நீ இப்ப என்ன சொன்ன?
அதை தான் நானும் கேட்குறேன்.
இந்த நீதிபதி வந்து
அவங்க அவர் சொன்னது அப்படி ஆராயாம வந்து எப்படி வந்து அந்த வழக்கில் நீதிபதி அப்படி சொன்னாருன்றது தான் என்னோட கேள்வி
இங்க பாரு, நீதிமன்றங்கள் இப்ப நாங்க நானே இப்ப நீ எவ்வளவு சுரண்டி சுரண்டி கேட்டாலும் உச்ச நீதிமன்றம் சொன்னதை நானும் வந்து பேச மாட்டேன்.
சார். நானும் வந்து உயர்நீதிமன்றம் இப்படி சொல்லியிருக்குன்னு தான் சொன்னேன். உயர்நீதிமன்றம் தப்பா சொல்லிச்சுன்னு நான் சொல்லலை சார்.
ஏன்னா நீதிம நீதிமன்றங்கள் நீதிபதி வந்து எல்லாமே அவங்களுக்கு ஆராய்ந்து பார்த்து தான் சொல்லுவாங்க. அவங்களுடைய சந்தர்ப்பம், சூழ்நிலை, அந்த கேஸினுடைய தன்மை இதெல்லாம் பார்த்து தான் சொல்லுவாங்க. வக்கீல்கள் வந்து பொய் பொய்யா பேசலாம், நம்மளும் பொய் பேசலாம். ஆனால் நீதிபதிகள் எல்லாத்தையும் ஆராய்ந்து தான் அவங்க ஒரு தீர்ப்பு கொடுப்பாங்க. இப்போ cbi விசாரணைக்கு கொடுத்துருக்காருல, cbi விசாரணை பண்ணி ரிப்போர்ட் வரட்டும், அன்னைக்கு நீ குற்றமற்றவர்னு நீங்கள் சொல்லிக்கலாம்.
அதுதான் சார்.
அது வழியும் ஏன்டா நான் நேர்மையா உண்மையை பேசுங்கடா அப்படின்னு சொன்னா தப்பா?
அதுக்குள்ள ஏன் சார் பரபரப்பாகிறீங்களே சார்? நானும் உண்மைதான் சார் பேசுறேன். கோர்ட்ல சொன்ன விஷயம் நான் ஒன்றும் தாவேக்காக்கு ஆதரவாக பேசல.
என்ன உண்மை?
கோர்ட்ல என்ன நடந்துச்சுன்னு நான் அதை தான் சொல்றேன்.
இங்க பாரு, நீ தாவேக்காவுக்கு ஆதரவா பேசுனேன்னா இங்க பாரு, இப்ப த எனக்கு என்ன வைத்தறிச்சுன்னா தாவேக்காவுக்கு எனக்கு Vijay வந்து நல்ல புள்ள, அது வரணும், அட்லீஸ்ட் எதிர்கட்சியிலையாவது வரணுங்கிற எண்ணத்துல நான் இருக்கேன்.
தாவேக்காக்கு ஆதரவாக நான் பேசல சார்.
இப்ப கடைசியில என்ன ஆகி ஆளா என்னமோ சொல்லுவாங்க, க கழுத தேஞ்சு கட்டரும்பானது மாதிரி இப்போ வந்து மறுபடியும் எடப்பாடி பாரதிய ஜனதா கட்சி கூட்டணிக்கு போய் நாசமா போக போறான்.
சார் Vijay தரப்புன்னு சொல்லவே இல்லை சார். எடப்பாடி தான் சொல்லிருக்காரு கூட்டணிக்கு பிள்ளையார் சொல்லி போட்டாச்சு. Vijay தரப்புலேருந்து எதுவுமே சொல்லலையே சார்.
ஏன்னா ஆட்டுறீங்க?
சார்? அதை அவங்களே போட்டு கொடியாட்டுறாங்க அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு.
யாரு அவங்க? அவங்கள என்ன யாரு?
அவங்க கொடி, அதாவது அதிமுகவினர் அதி அப்படிதான் சொல்றாங்க, அப்படிதான் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க தவெகவினர்.
எடப்பாடியே ஆள் அனுப்பிச்சு பண்றாரா? இங்க பாரு, சொல்றாங்க நொட்டுறாங்கன்னு சொல்லக்கூடாது, உண்மையை பேசு.
அப்படிதான் சார். Vijay Vijay டேரக்டா சொன்னாரா சார்? Vijay டேரக்டா சொன்னாரா சார் நான் கூட்டணிக்கு போறேன்னு? Vijay சொன்னாரா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
இல்ல இல்ல சார்,
இப்ப அதை ஆட்டுறது யார் ஆட்டுறா?
தாவேக்காவினோட கொடி ஆட்டுறாங்க, அது தாவேக்காவினர் தான் ஆட்டுறாங்க அப்படின்னு நீங்க எப்படி சார் சொல்ல முடியும்?
எப்படி சொல்ல முடியும்? வேண்டாம். அப்புறம் அவன் கூடயே தூக்கிட்டு நீ போவியா?
அதிமுகவினர் கூட அந்த கொடி ஆட்டலாம் இல்லை சார். ஆனா அவங்க கழுத்துல வந்து அன்னைக்கு
அப்ப சொல்லு, அதிமுக செட்டப் பண்ணி இந்த மாதிரி பண்றான்னு அதை சொல்லு.
நான் சொல்லல சார், தாவேக்காவினரே சொல்றாங்க சார். அது தாவேக்காவினரே சொல்றாங்க,
இங்க பாரு, நான் சொல்லலைங்க. நீ இப்ப இங்க என்கிட்ட நீ தானே பேசுற, தாவேக்காரனா வந்து பேசுறான்.
தாவேக்காவினர் சொல்றாங்கன்னு நான் சொல்றேன், தாவேக்காவினர் சொல்றாங்கன்னு நான் சொல்றேன். அதிமுக கொடி போட்டுட்டு அதிமுகவோட அந்த ஷாலை போட்டுட்டு
தம்பி இங்க பாரு, இங்க பாரு, அவன் பண்ணுனா அவன் பண்ணுனா இவன் பண்ணா அப்படி இப்படின்னு ஆணித்தரமா ஏதாவது பேசுனா பேசு.
அதே சார் நான் கேக்குறேன், Vijay வந்து கூட்டணிக்கு போறாரு அப்படின்னு Vijay சொன்னாரா?
Vijay சொன்னாரா சொல்லலையான்னா சொல்லலை, சொன்னாரா சொல்லலையாங்கிறதுல பிரச்சனை.
சொல்லல. அதுக்குள்ள நீங்க எப்படி சார் கூட்டணிக்கு அப்படின்னு நீங்களே சொல்றீங்க?
ஆமாடா, இப்போ இறந்து போய் இத்தனை நாள் ஆச்சே, ஒரு துக்க சம்பவம், ஒரு பதினோரு பேர் செத்துருக்கான், நாற்பத்தோரு பேர் செத்துருக்கான். ஏன்டா நம்ம அரசியல் கட்சியில என்ன பண்பாடு தமிழகத்துல? உடனே கொடியை அறக்கம்பத்துல பறக்க விடுவோமா இல்லையா? பறக்க விடுவோமா இல்லையாடா? இப்ப என்னடா பண்ணியிருக்கானுங்க?
துக்க நிகழ்ச்சிக்கு பறக்க விடுவாங்க சார்.
ஆ, இப்ப பறக்குதா?
சார் இப்போ என்னோட கேள்வி அது கிடையாது சார்.
ஏ போடா லூசு பல, சும்மா புடுங்க வந்துட்டான் உக்காந்துக்கிட்டு.
ஆதவ் அர்ஜுனா சொன்ன விஷயத்த நீங்க பதில் சொல்லுங்க சார். சார் அவங்க சொன்ன விஷயத்துக்கு பதில் சொல்லுங்க சார்.
என்ன எவன் சொன்னதுக்கு?
கரூர் கரூர் பார்டர்ல கரூர் காவல்துறை எங்களை ரிசீவ் பண்றாங்க
டேய், அது பொய் பேசுறான்டா அந்த நாய். அந்த நாய்க்கு என்கிட்ட என்னடா பதில் கேட்கிற?
சார். எப்படி சார் இப்போ போலீஸ் வந்து என்கிட்ட பேசுறாங்க அப்படின்னு ஒருத்தர் எப்படி சார் பொய், அது பொது வழியில எப்படி சார் பொய் சொல்ல முடியும்?
அதெல்லாம் பொய் தான். இங்க பாரு, யாருமே அவனை உள்ள நுழைய கூடாதுன்னு யாரும் சொல்லவும் இல்லை, இந்த நிமிஷம் வரை சொல்லலை.
அதுதான் சார், யாரும் உள்ள நுழையக்கூடாது. நான் சொன்னது அந்த இன்சிடென்ட்டுக்கு முன்னாடி சார்.
யா இங்க பாரு, இங்க பாரு,
Vijay யை வரவேற்று உள்ள கூட்டு வராங்கல்ல சார், அது வந்து போலீஸார் தான் பண்ணாங்க. அப்படி அங்க வந்து அசாதாரணமான சூழல் இருந்துச்சு அப்படின்னா எங்களை வழியில நிறுத்திருக்கலாமே, எங்களையே ரிசீவ் பண்ணி உள்ள கூட்டு வராங்கன்றதை கேட்கிறாரு அவரு.
இங்க பாரு, நாங்க கூட்டிட்டு வந்து ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி நிப்பாட்ட சொன்னோம். ஐநூறு மீட்டருக்கு முன்னாடி நின்று இருந்தாக்க இந்த ஜ இந்த பிரச்சனை வந்திருக்காது.
சார் அவங்க சொன்ன ஸ்பாட் காவல்துறை சார், காவல்துறை சொன்ன ஸ்பாட்ல தான் நாங்க பேசணும் அப்படின்ட்டு திரு ஆதவ் அர்ஜுனா சொல்றாரு
அது உள்ளக்குள்ள மக்கள் ஜனத்துக்குள்ள உள்ள நுழைஞ்சதுனாலதான் இந்த பிரச்சனை. ஆதவ் அர்ஜுன் பேசலாம் செல்லா செல்லாது உற்று. இந்த இப்போ இந்த தான் இதோட முடி. இது எனக்கு டென்ஷன் ஆகிட்டு தேவையில்லாத ஒரு வா உற்றுடா. வேற கேள்வி கேள்றா, வேற கேள்வி கேள்றா.
சார். இது அப்ப நீங்க கூட்டணின்னு எப்படி சார் சொல்லுவீங்க அப்படின்ட்டு
டேய் கூட்டணியா மயிரா, நீ என்னத்துக்குடா கொடி ஆட்டுற? கொடி எதுக்குடா ஆட்டுற?
சார்? வெறும் கொடியாட்டினா வந்து கூட்டணியா சார்?
நீ போய் ஆட்டுறா. இங்க பாரு, அப்புறம் கொடி ஆட்டினா கொடி இல்லாம என்ன?
சார் Vijay Vijay யோ இல்ல தவெக நிர்வாகிகளோ சொன்னாங்களா சார்?
ஏன்டா அக்காலு அவன் இல விழுந்து போச்சு, அங்க ஒரு அரைக்கம்பத்துல கொடி பறக்க விடுறதுக்கு உனக்கு துப்பு இல்லை மயிர் இல்லை, அவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணி இங்க வந்து உட்காந்துட்டு என்கிட்ட கேள்வி கேட்கிற அறிவு கட்டவனு
நான் நான் உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பாங்க சார் நான் சொல்றேன். அதுக்கே சார் நீங்க வந்து இவ்வளவு இது பண்றீங்க.
ஏ அறிவு கட்டத்தனமா கொடியை அரைக்கம்பத்துல பறக்கணுமா பண்ணுமா?
உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் கேட்டுச்சா இல்லையா சார்? உச்ச நீதிமன்றம் கேட்டுதா இல்லையா சார்?
உச்ச நீதிமன்றம் நொட்டுச்சு, நீ போய் நொட்டிட்டு வா போ.
உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்துக்கு கேள்வி எழுப்பிச்சா இல்லையா சார்?
என்ன உயர் நீதி?
அந்த கேள்வி தான் சார் நான் திரும்ப கேட்கிறேன்.
இங்க பாரு, ஒரு விஷயம் நீ புரிஞ்சுக்கோ. உச்ச நீதிமன்றம் உயர் நீதிமன்றத்தை கேள்வி கேட்டா உயர் நீதிமன்றம் அவங்க பதில் சொல்லிக்குவாங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
அதை தான் சார் நானும் கேட்கிறேன். இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்குன்றது தான் நான் சொல்றேன். அதுக்குள்ள நீங்க ஏன் சார் இப்போ உயர் நீதிமன்றம் தான் சார் அவங்க கேட்டிருக்காங்க, திமுக அவங்க கேட்கல சார்.
உயர் நீதிமன்றத்தை நீ என்ன சொன்ன? முத ஜட்ஜு வந்து இந்த மாதிரி அவனுக்கு அரசியலே தெரியல, இந்த மாதிரி பண்றான்னு சொல்லி Vijay பத்தி விமர்சனம் பண்ணாருன்னு சொன்னியா இல்லையா?
நான் என்ன சார் சொன்னேன் சொல்லுங்க சொல்லியிருக்காருன்னு சொன்னேன் சார். தீர்ப்பு கொடுத்திருக்காரு, அதுதான் ஆராயாம சொல்லியிருக்காரு அப்படின்ட்டு உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கு.
சரி விட்டுரு, அவ்வளோதான் விட்டுரு.
அது நன்றி சார், பல தகவல்களை எங்களுக்காக தெரிவிச்சிங்க, ரொம்ப நன்றி சார்.
நன்றி.